நசிக்கு மோந்து பாருண்ணே, நசிக்கு மோந்து பாருங்க.
அப்படியே திருப்பி வச்சுக்கோங்க.
அண்ணா நசிக்கு மோந்து பாருண்ணே.
கூட ஓனர் கூட.
வீடியோ வீடியோ பேசினே வீடியோ. சாப்பாடு நாத்தடிக்குது.
பயங்கரமான நாத்தடிக்குது. இந்த தான் சொன்னேன் நான்.
அதுதான் நாற்றம் வருதுப்பா.
செம்ம நாத்தடிக்குது.
அதில் தான் நாற்றம் அடிக்குது.
ஸ்மெல்லு வருது பாரு, சாப்பிடும்போது கறி.
ஸ்மெல் வருதாப்பா?
ஸ்மெல்லு ஓவரா வருது.
ஸ்மெல்லு சாப்பிடு.
சாப்பிடும்போது
சொல்லுங்க சொல்லுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை ப்ரோ. வீடியோ போடணும்.
இல்லை, நீங்கள் சாப்பிட்டீங்களா? இது எப்படி இருக்குது அந்த கறி? ஸ்மெல் வருது.
ஃபுல்லாக டோட்டலாக கவர் பண்ணலாம்.
எல்லாமே எல்லா பிளேட்லையும் பாருங்க, எல்லா கறியும் அப்படியே சாப்பாடு அப்படியே தான் இருக்கும். கறியை சாப்பாடு
சாப்பாடு இருக்குது.
முக்காவாசி காலி பண்ண என்ன இப்போ? முக்காவாசி காலி சாப்பிட்டு காசு கொடுக்காம பொருளை வைக்க சொன்னா அப்புறம் முக்காவாசி காலி பண்ண திமிர்த்தனமா பேசுறீங்க. முக்காவாசி காலி பண்ண தெரியும்.
நாங்க பசிக்கு தானே சார் வந்தோம்.
கறி நாத்தடிக்குதுன்னு சொல்லிட்டா அது கறி எடுத்து போனது எதுவும் கிடையாது. கறி நாத்தடிக்குதுன்னு சொல்லிட்டா அது முக்காவாசி காலி பண்ண.
இங்க பாருங்க, உங்க வியாபாரம் பாதிக்கப்படக்கூடாது. மக்களால எங்களால உங்களுக்கு இதாக
அந்த கறியை மோந்து பாருங்க, கறியை மோந்து பாருங்க,
எவ்வளவு அட்ஜஸ்ட் பண்ணி சாப்பிடுங்க.
சாப்பிட்டு
நல்லா இருக்கா? சாப்பிடுங்க.
வெளியே வெளியே பாருங்க.
நான் சொல்றேன், இன்னொரு கஸ்டமர் இல்லை, அவர் தான் சொல்றாரு நாத்தடிச்ச பிரியாணி போட்டு காசு வந்து.
சாப்பிட வந்தோம். அண்ணா நகர் போயிட்டு இங்கே எதுவும் புளியாந்தோப்பில் சாப்பாடு நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு வந்தோம். வந்த இடத்துல வந்து நாங்கள் எல்லாம் ஒரு 13 பேர் வந்தோம். 13 பேர் வந்து சாப்பிட்டோம். சாப்பிட்டதில் வந்து சாப்பாடு சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் சொன்னோம். கறி ஸ்மெல்லு வருது அப்படின்னு சொல்லிட்டு போய் கேட்டோம். கேட்டதுக்கு அவங்க என்ன சொன்னாங்க, ஃபஸ்ட்டு வந்து சரி சரி நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. சரிங்க பாருங்கன்னு சொல்லிட்டு சொன்னோம். அதுக்கடுத்து அவங்க என்ன பண்ணாங்கனாக்கா திரும்ப திரும்ப ஒரு ஒருத்தருக்கா அவங்க ஃபோன் பண்ணி ஃபோன் பண்ணி ஒரு ஒரு ஆளாக வர வச்சுட்டு இருந்தாங்க. வர வச்சுக்கிட்டு இருந்துட்டு அதுக்கப்புறமா இன்னும் 2 3 4 5 பேர் ஃபுல்லாக சுற்றி நான் கேட்டுட்டு உள்ளே போய் ஃபோட்டோ தான் எடுத்தோம். ஃபோட்டோ எடுத்துட்டு டபரால அதுக்கப்புறமா பின்னாடி சுற்றி பார்த்தா ஒரு 30-40 பேர்கிட்ட வந்துட்டாங்க.
ஒரு 30 பேர் வந்துட்டாங்க. 30 பேர்
வந்துட்டு எங்களை எல்லாத்தையும் அடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அடித்து நீங்கள் என்னடா பண்ணுவீங்க, போய் பண்ணுங்கடா, ஹெல்மெட்டு அப்புறமா கீழே உள்ள கத்தி இரும்பு எல்லாத்தையும் தூக்கி எல்லாம் கத்தி ஏறா உள்ள கத்தி ஏறான்னு சொல்லிட்டு கத்திட்டு இருந்தாங்க.
ஹெல்மெட்டு
ஒரே கத்திட்டு இருக்கோம். நாங்கள் எல்லாம் செதறி வந்துட்டோம். அதோட வந்து திரும்பவும் கேட்டதுக்கு அதுக்கப்புறம் அட்வொகேட்டு நான் வந்து பக்கத்தில் வந்தார், அட்வொகேட் வந்தார். அவர்கிட்டையும் கேட்டதுக்கு நீ என்ன அட்வொகேட்னா பெரிய ஆளா அப்படின்னு சொல்லிட்டு அவரையும் அடிச்சிட்டாங்க.
அசிங்கமாக பேசினாங்க.
கேட்டதுக்கு இந்த இதுவா எங்களுக்கு சாப்பாடு சரியில்லைன்னு சொன்னாங்க. ஏன்னா இப்போ போய் ஆனால் எல்லா எவிடன்ஸும் எங்கள்கிட்ட இருக்குது. ஃபோட்டோ கிட்ட எல்லாமே நாங்கள் எடுத்து வச்சிருக்கிறோம். ஃபோட்டோ டபரா இப்போ போய் பார்த்தாக்கா டபரா எல்லாத்தையும் காலி பண்ணி எல்லாம் தொடச்சி வச்சிருக்காங்க. அதோட திரும்ப வந்து கறி உள்ள ஃப்ரிட்ஜில் பார்த்தாக்கா அப்படியே பழைய கறி இருக்குது. எல்லா ஃபோட்டோஸும் எங்கள்கிட்ட இருக்குது.